ரோபோ சங்கரின் திடீர் மரணம். எல்லாரையும் சிரிக்க வச்சு நீ இப்ப அழ வச்சுட்டு போயிட்டியாப்பா என ஃபேன்ஸ் கதறல். ரோபோ சங்கரின் மரணத்துக்கு இதுதான் காரணமா? பின்னணி என்ன?
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
பெரிய பெரிய ஞானிகள் சொல்லுவாங்க, மரணம் அது எல்லாருக்கும் வர வேண்டும். ஏன்னா மரணம் என்பது ஒரு வருத்தப்பட விஷயமோ சோகமான விஷயமோ கிடையாது. அது வந்து நிரந்தரமான தூக்கம் அப்படின்னு. ஆனா அந்த மரணம் வந்த பிறகு இறந்தவங்களை விட அவங்க சுத்தி இருக்கவங்க தான் அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு பாதிக்கப்படுவாங்களே. இப்போ அப்படிதான் நடந்திருக்குங்களே. நம்ம எல்லாரும் சிரிக்க வச்ச ஒரு நபர் இப்போ அழ வச்சுட்டு போயிட்டார். மதுரையை பூர்வீகமாக கொண்ட ஒருத்தர் தன்னோட திறமையை மட்டுமே நம்பி சென்னைக்கு வந்து கஷ்டப்பட்டு மெல்ல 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 வளர்ந்து தனக்கேன்னு ஒரு இடத்த மக்கள் மத்தியில் பிடித்தவர் தான் robo shankar அவர்கள். ஆனா இப்போ அவர் இல்லை, நாற்பத்தி ஆறு வயதிலேயே இறந்துட்டார். இவரோட இறப்புக்கு என்னதான் காரணம்? இப்படி எல்லாரும் சிரிக்க வச்ச இவரு எல்லாரும் இப்போ அழ வச்சுட்டு போயிட்டாரு. இப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க இவரோட மரணத்தை பத்தி? வாங்க பாப்போம். மதுரை மாவட்டம் எத்தனையோ நடிகர்களை வந்து தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கு. விஜயகாந்த்ல இருந்து சசிகுமார் வரைக்கும், சூரில இருந்து வடிவுல இருக்கும், இப்படி எத்தனையோ கலைஞர் சொல்லிக்கிட்டே போலாம். அந்த வரிசையில வரவர் தான் robo shankar அவர்கள். தான் வந்து சினிமாவில் நடிக்கணும், கமல்ஹாசன் வந்து தன்னோட குரு அப்படின்னு ஒரு மானசீக குருவா ஏத்துக்கிட்டு அவரை பார்த்து சினிமாவுக்கு வந்தவர் தான் robo shankar அவர்களே. மதுரையில இருக்கும் போதே பல மேடைகளை வந்து ஸ்டாண்டப் காமெடி பண்ணிக்கிட்டு, முக்கியமா அந்த மெட்டலை வந்து அவன் உடம்புல பூசிக்கிட்டு ஒரு ரோபோ மாதிரி பண்ணதுனாலதான் இவர் robo shankar அப்படின்னு ஒரு பேரே இவருக்கு வந்தது. இன்னும் சொல்ல போனா தான் உடம்புல மெட்டலை பூசிட்டு நூறுக்கும் மேற்பட்ட மேடைகளை வந்து இவர் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாரு. அப்படி மக்களை வந்து சிரிக்க வைக்கணும்னு சொல்லி பல ஒரு திறமையான விஷயங்களை வந்து இவர் பண்ணியிருக்காரு robo shankar அவர்கள். அப்புறம் சினிமா நம்ம சாதிச்சே ஆகணும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்த இவருக்கு யாருமே தெரியாது, என்ன பண்றதுன்னு தெரியாம தன்னோட திறமையை மட்டுமே நம்பி சென்னைக்கு வந்தார். அப்புறம் கிடைக்கிற சின்ன சின்ன வாய்ப்பெல்லாம் ஒரு ஆயுதமா பயன்படுத்தி அதன் மூலமா நம்ம திறமை எப்படி காட்டலாம், எப்படி சினிமால ஜொலிக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் கஷ்டப்பட்டு உழைச்சாரு. அதுக்கப்புறம் இவர் நிறைய மேடைகளை ஸ்டாண்டப் காமெடி பண்ணியிருப்பார். அதுலயும் விஜயகாந்த் அவர்கள் குரலை வந்து ரொம்ப அழகா பேசி அசைத்திருப்பாரு. இன்னும் சொல்ல போனா பா விஜயகாந்த் குரலை இவரை தாண்டி வேற யாராலையும் பண்ண முடியாதுப்பா, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா இருக்கும். அது யார் பண்ணுவானா robo shankar அவர்கள் மட்டும்தான் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு பேர் எடுத்தவர். அதுக்கப்புறம் நிறைய ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணி மக்கள் மத்தியில வந்து நல்ல பேர் எடுத்தாரு. அதுக்கப்புறம் சினிமாவில் நுழைய எப்பன்னு பார்த்தா தர்ம சக்கரம் என்ற ஒரு படத்துல வந்து முதல் முதல்ல சினிமாவில் நுழைஞ்சு நடிக்கிறாரு. ஆனா அந்த படம் வந்து இவருக்கு வந்து பெருசா ஒரு வாய்ப்பா அமையல அப்படின்னு தான் சொல்லியானே. ஏன்னா ஒரு க்ரௌட்ல ஒரு நடிக்கிற மாதிரி தான் அந்த ஒரு ரோலே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க பாத்தீங்களா, முயற்சி திருவினையாக்கும் முயற்சிமை இன்மை புகுட்டி விடும் அப்படின்னு சொல்ற மாதிரி தன்னோட முயற்சி மட்டுமே நம்பி திறமை மட்டுமே நம்பி ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டார். அதுக்கப்புறம் தீபாவளி, இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா போன்ற படங்கள்லாம் வந்து பா இவரா இவர் அந்த ஸ்டாண்டப் காமெடி ஆச்சு அப்படின்னு பேர் சொல்ற அளவுக்கு ரோல்லாம் கிடைச்சது. அந்த ரோலையும் இவர் பயன்படுத்திட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இவருக்கு வந்து வாய்ப்புகளே கிடைக்கல. ஆனா அப்போ சும்மா விடலீங்க, சின்ன ரோலோ பெரிய ரோலோ நான் நடிப்பேன்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தார். அந்த முயற்சி தான் இவரை வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்த்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆனோம். அதுக்கப்புறம் மாரி படமா இருக்கட்டும், விஸ்வாசம் படமா இருக்கட்டும், புலி அப்படின்னு எத்தனையோ முன்னணி நடிகர்களோட இணைஞ்சு வந்து பல படங்கள்ல வந்து நடிச்சிருக்காரு. அதுலதான் அப்பா இவர் காமெடி இவ்வளவு சூப்பரா இருக்கு, செம்மையா பண்றாருப்பா அப்படின்னு நல்ல பேரை எடுத்திருக்காரு மக்கள் மத்தியில. அதுக்கப்புறம் மாரி படத்துல தான் இவரோட காமெடி வந்து அல்டிமேட்டா சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த படத்துல வந்து ஒரு முழுநீள ஒரு காமெடி மன்னனா வந்து அசைத்திருப்பாரு. அந்த படம் முழுக்க மா தனுஷ் அவர்கள் கூட பயணிச்சிருப்பாரு. அந்த காம்பெல்லாம் சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் இதற்கு வேலனை வந்துட்டா வெள்ளக்காரன் அந்த படத்தோட டைலாக்லாம் வந்து இன்னமும் ட்ரெண்டிங்கா தான் இருக்கு. அன்னைக்கு ஆறு மணி ஆச்சு. இந்த காமெடியை கேட்ட உடனே robo shankar அவர்கள் தான் ஞாபகமே வரும். அந்த அளவுக்கு சினிமா துறையில வந்து தனக்குன்னு ஒரு பங்களிப்பை கொடுத்தவர் தான் robo shankar அவர்கள். இது வரைக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களை வந்து இவர் நடிச்சிருக்காரு. அப்புறம் இடையில இடையில வந்து ஒரு துபாய், இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா பல நாடுகளுக்கு போய் வந்து அங்க போய் ஸ்டாண்டப் காமெடி பண்ணுவார். ஆனா அங்க போகும்போது தான் இவருக்கு வந்து நண்பர்களுடன் சேர்ந்து குடிப்பழக்கம் வந்துச்சு. அதுக்கப்புறம் குடிக்கு வந்து அடிமை ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. குடிக்கு அடிமையான பிறகு தான் உடம்பே சரியா பாத்துக்கல, குடிச்சு குடிச்சு தான் உடம்பு வந்து கெடுத்துக்கிட்டாரு அப்படின்னு அவர் நண்பர்களால் சொல்லப்படுது. இப்படி குடி அதிகமாக ஆனதுனால உடல் எடை அதிகமாகி மஞ்சள் காமாலை நோயால பாதிக்கப்படுறாரு. அப்புறம் தீவிர சிகிச்சைக்கு வந்து ஆழம் ஆகுறாரு. அதுக்கப்புறம் அவங்க மனைவியா இருக்கட்டும், அவங்க ஃபேன்ஸா இருக்கட்டும், அவங்களோட வேண்டுதலின் பிரகாரமாக இவர் வந்து அதுல இருந்து மீண்டு வராரு. மீண்டு வந்து ஒரு கம்பேக் கொடுக்குறாரு. எப்படி தான் உடம்பு வந்து கட்டுக்கோப்பா வச்சிருந்தாரோ அதே மாதிரி ஜிம்முக்கெல்லாம் போய் உடம்பெல்லாம் ஏத்திக்கிட்டு ஃபுட்டை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கிட்டு அந்த குடிப்பழக்கத்துலையும் விட்டுட்டாரு அப்படின்னு அவங்க நண்பர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி robo shankar அவர்களும் சொல்லியிருப்பார், நான் வந்து இன்னைக்கு பிழைச்சி நிக்கிறேன் காரணம்னா அது நடிகர் தனுஷ் அவர்கள் தான் காரணமே. அவர் தான் வந்து நான் நோயால பாதிக்கப்பட்ட போது நிதியுதவி கொடுத்து உதவி பண்ணாரு, தனுஷ் அவர்கள் வந்து நான் என்னைக்கு மறக்க மாட்டேன் அப்படின்னு சில இன்டர்வியூஸ்லாம் அவர் சொல்லியிருப்பாரு. இதுக்கு இடையே வந்து அவங்க மகள் இந்திரஜா அவங்களோட திருமணத்தை வந்து பிரம்மாண்டமா நடத்தினாரு. அதான் அந்த மேரேஜ்ல வந்து அவரும் சரி அவங்க மனைவி பிரியங்காவும் சரி சேர்ந்து போட்ட டான்ஸ்ல வந்து மறக்க முடியாது, செம்ம வைரலா போயிருந்தது. இதுக்கிடையில பல பட வாய்ப்புகள்லாம் வந்தது, அதில் நடிச்சிட்டு இருந்தாரு. இப்போ அப்கமிங் வரப்போகுது. இப்போ செப்டம்பர் பதினாறாம் தேதி கூட ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. ஆனா அது யாருமே எதிர்பார்க்கல, இதுதான் இவரோட கடைசி பிரஸ் மீட்டு, இந்த பிரஸ் மீட்ல மட்டும்தான் இவரோட குரலை வந்து கேட்க முடியும் அப்படின்னு யாரும் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அது என்ன பிரஸ் மீட் பாத்தீங்கன்னா, இவர் நடிச்ச காட்ஸிலா படம், அந்த படத்தோட பூஜை விழால வந்து இவர் கலந்துகிட்டாரு. அந்த படத்துல இவரும் நடிக்கிறார். அதுல கூட அவர் பேசின என்னன்னா, இந்த படத்துல நான் நடிக்கிற ஒரு ஒரு விசித்திரமான கேரக்டர் கொடுத்திருக்காங்க, இந்த கேரக்டரை நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க அப்படின்னு புன்னையோட அதுல சொல்லியிருப்பாரு. அந்த படத்தோட பூஜை முடிஞ்சப்ப அன்னைக்கு மாலையில ஷூட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி ஷூட்டிங்ல இருக்கும் போதே நீரிழிவு நோயினாலும் லோ ப்ரெஷராலையும் வந்து இவர் மயக்கப்படி கீழே விழுறாரு. உடனே அக்கம் பக்கத்தவங்களாம் கிட்ட வந்து இவர் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. இவர் வந்து ப்ரெஷர் கம்மியா இருக்கும் காரணத்தினாலும் நீரிழிவு நோய் இருக்கிறதுனால இவர் மயக்கப்பட்டு விழுந்திருக்காருன்னு சொல்லி உடனே இவர் வந்து உயர்தர சிகிச்சைக்காக பெரிய ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க. ஆனால் அங்க வந்து இவர் மரணிச்சிட்டாரு அப்படின்னு செய்தி வரும். யாருமே இது எதிர்பார்க்கலன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இவருக்கு வயது வெறும் நாற்பத்தி ஆறு வயது தான். இன்னும் இவர் வந்து சினிமா துறையில சாதிக்கணும், பெரிய இடத்துக்கு போகணும்னா இவரோட கனவுகளே. இவர் வந்து சில இன்டர்வியூலையும் சொல்லியிருப்பார் என்னன்னா, என்னுடைய பேரனுக்கு வந்து ஆஹ் நடிப்பு சொல்லி கொடுக்கணும், அவனை வந்து சினிமா துறை வந்து வளர்த்தெடுக்கணும், இது என்னோட ஆசை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ அவர் இங்க இல்ல தான் சொல்லி ஆகணுமே. சரி, இவரோட மரணத்துக்கு என்னப்பா காரணம்னு பார்த்தா நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அவங்க நண்பர்களும் சரி, அவங்க உறவினர்களும் சரி, என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து ஏற்கனவே ப்ரெஷர் இருக்கு, அப்புறம் நீரிழிவு நோய், இந்த நோயின் காரணமா அவர் வந்து தான் உடம்ப சரியா பாத்துக்கல. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து நோய்வாய்ப்பட்டு தான் வந்தார். அதுல இருந்து அந்த நோயின் தொடர்ச்சியின் காரணமா இவர் வந்து இப்போ இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. என்னத்தான் பல காரணங்கள் சொன்னாலும் இப்போ நம்ம கூட இல்லை. அதான் ஸ்டார்டிங் சொன்னதுதாங்க, எல்லா மக்களையும் சிரிக்க வைத்த அவரு இப்ப எல்லாரும் அழ வச்சுட்டு போயிட்டார். இதோட இப்படிப்பட்ட ஒரு கலைஞர் எப்ப பார்க்க போறோம், எப்ப இவரோட மிமிக்ரி நம்ம கேட்க போறோம்னு தெரியல. ஆனா இப்ப அவர் நமக்கு இரு ஆனா இப்ப அவர் நம்ம கூட இல்லை. அந்த ஒரு விஷயத்தை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.